இன்றைக்கி TRAI வந்து சொல்லியிருக்கு, ஒவ்வொரு சேனலுக்கு பணம் கட்டணும், பணம் கட்டணும், பணம் கட்டணும். அன்றைக்கி MSO வந்து சம்பாரித்தாங்க, கேபிள் ஆப்ரேட்டர்கள் எல்லாத்தையும் நோவடித்தாங்க. நான் மனசெரிஞ்சு சொல்கிறேன், நீங்கள் TRAI நீங்களாம் எங்கே போனீங்க? ஒரு சாதாரண கூலி வேலைக்காரன் சுண்ணாம்படிக்க போகிறான், 2 நாளைக்கு வேலை இல்லை. நான் கோச்சிக்கிறானா அந்த 150 ரூபா காசை அவனால் தர முடியல. நீங்கள் நம்ம GST வரின்றீங்க, அந்த வரின்றீங்க, இந்த வரி லொட்டு வசின்னு கணக்கு போட்டு பார்த்து இவ்வளோ அமௌண்ட்டு சொன்னீங்கன்னா கம்மி பேக்கேஜ் 25 ரூபா நடிகை வந்து நடிச்சுட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஏணி மேலே ஏறி ஒயர் எழுத்தி கட்டினா அந்த கஷ்டம் என்னன்னு தெரியுங்க. கேபிளுக்கு ஒரு சட்டம், டிஷ்ஷுக்கு ஒரு சட்டம், எப்படிங்க இப்படி தொழில் பண்ண முடியும்? கேபிள் ஆப்ரேட்டர் அவர்களே, நல்லபடியாக நான் சொல்கிறேன் கேட்டுக்குங்க. இன்றைக்கி நாம் அந்த முறையை முட்டோம்னா ஒவ்வொரு சேனலுக்கும் 19 ரூபா 19 பத்து ரூபா அன்றைக்கி எங்கே போச்சு இந்த TRAI? அன்றைக்கி ஜெயலலிதா பீரியடில் அறிக்கை கொடுக்க வேண்டியது தானே. 70 ரூபாயில் ஓட்டிகிட்டு இருந்தோம், நிம்மதியாக இருந்தது. இன்றைக்கி அரசு கேபிள்னு வந்துச்சு, அரசு கேபிள் செட்டாப் பாக்ஸுன்னாங்க. மக்கள்கிட்ட வந்து 200 ரூபாய்க்கு மேலே வாங்கக்கூடாதுன்னாங்க. ஸ்பில்ட்ரு என்னாச்சு, ஒயர் செலவு என்னாச்சு, லோடு டமால்னு ஒரு இடியில் ஒரு பொத்து லோடு போயிடுது. இந்த காசை வச்சு எப்படிங்க சம்பாதிக்க முடியும்? நாளைக்கு இன்றைக்கி இப்படி பண்ணுவீங்க. இல்லை ஒரு ஜியோ கம்பெனிகள்கிட்ட வாங்கிட்டீங்களா பணம், ஒரு மொத்தமாக சூட்கேஸு TRAI நீ ஒரு மனுஷன் தானே. ஏசி ரூமில் உட்காடுறீங்க, ஏசி காரில் போகிறீங்க வரீங்க, உங்களுக்கு என்ன தெரியும்? ஒன்றும் இல்லை, ஒரு 3 அடுக்கு பில்டிங்லேருந்து அந்த கயிறை கட்டிட்டு உட்காந்து சுண்ணாம்பு அடித்து பாருங்கள், அந்த கஷ்டம் என்னன்னு தெரியும் உனக்கு. எப்படியே ஏழைங்கள் கட்டுவாங்க பணம்? இந்த மாதம் பார்த்தீங்கன்னா 80-100 வீடு நிற்கிது. எல்லாத்துக்கும் பணத்தை 10ஆம் தேதிக்குள்ளே பணத்தை கட்டுங்க. 18ஆம் தேதி இப்போ பார்த்தா கடைசியாக அரசு கேபிள் 18ஆம் தேதி கட்டினாங்க. ஓடி ஓடி கடைசியாக என் செல்லுலேருந்து போட்டு பார்த்தா பாதி பணம் டிபியில் ஆகிடுச்சு. டிஷ்ஷுக்கு வச்சுருக்கவன்லாம் பணக்காரன், டிஷ்ஷு வச்சுருக்கவன்லாம் பணக்காரன். ஏழைங்க தான் யாரும் 300 ரூபா அட்வான்ஸை கொடுத்துட்டு ஏதோ ஒரு மாதம் ஒரு 100 ரூபா, 150 ரூபா, 120 ரூபான்னு சொல்லிட்டு கனெக்ஷன் போட்டுக்கிட்டு இருக்கிறான். அதுலேயும் மண்ணள்ளி போடுறீங்களா TRAI? நீயும் ஒரு மனுஷனுங்க தானே, உங்களுக்கு தெரியாதா? ஒரு 3 மணி நேரம் வெயிலில் நின்று பாருங்கள், அந்த கஷ்டம் என்னன்னு தெரியும். ஒரு கொத்து வேலைக்கு போகிறான், கூலி வேலைக்கு போகிறான், அவன்கிட்ட போய் 300 ரூபா கொடுங்க உங்கள் வீட்டுக்கு ஓடுது டிவி அப்படின்னா அவன் டிவி கலைஞர் டிவி வச்சுக்கிட்டு இருக்கான். ஆனால் ரிப்பேர் ஆகி போச்சுன்னா அந்த ரிப்பேர் செலவு பண்ணுறது கூட 4 மாதம் 5 மாதம் வச்சுட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது எப்படிங்க பொழப்புத்தனம் பண்ண முடியும்? ஒரு பைபர் கட் ஆகி போச்சு. அந்த பைபரை அவனை ஃபோன் பண்ணுறதுக்கு கஸ்டமர் பண்ணால் அந்த சீரியல் போயிடுச்சுன்னா அந்த சீரியல் போயிடுச்சுன்னா அப்படின்னு ஃபோன் பண்ணுறான். அந்த மிஷினு வந்து எங்கே கண்டுபிடிக்கணும் ஒயர் கட்டாகி போச்சுன்னு ஓடிஆரை வச்சு கண்டுபிடிச்சி ஒரு பொழுதே போயிடுது. கடைசியாக அந்த மிஷினை ஜாயின் பண்ணுறவனுக்கு 500 ரூபா.
இப்படிலாம் இருக்குது கேபிளில். பசங்களை 2 பசங்களை வச்சு வேலை செய்கிறோம். 2 பசங்க வச்சு பார்த்தீங்கன்னா சம்பளம் ஒவ்வொருத்தரும் 7,000 7,000 14,000 ரூபா சம்பளம் தரணும். கரண்ட்டு பில்லு இருக்குது. கம்பத்தில் கட்டினா ஈபி கம்பத்தில் கட் பண்ணால் ஈபிக்காரன் கட் பண்ணிட்டு போயிடுறான். இவர் கொடைக்கார கொடையை மட்டும் வச்சுட்டு ஃபிட்டிங் பண்ணிட்டு போயிடுறான். கொடை நல்லா இருக்குது, கொடை நல்லா இருக்குன்னு. ட்ராய், நீங்களும் மனுஷன்தானே, மனுஷன்தானே, உங்களுக்கு தெரியாதா? ஒன்றும் இல்லைங்க, ஒரு 2 நாளைக்கு ஏசிக்காரை விட்டு ஏசி ரூம் விட்டு அப்படியே நடந்து போய் பாருங்கள், அந்த வழி என்னன்னு தெரியும். கடைசியாக வந்து ஒவ்வொரு சேனலுக்கும் இப்போ வந்து எம்எஸ்ஓ ஒரு காலத்தில் சம்பாரிச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் ஒரு 400 பாயிண்ட் கொடுத்துருந்தோம். 400 பாயிண்ட்டுக்கு சன் டிவிக்கு ஏறி போச்சு, ஸ்டார் டிவிக்கு ஏறி போச்சு அப்படின்னு புடுங்கு புடுங்குன்னு புடுங்கினாங்க. இன்றைக்கி என்னடான்னா ஒவ்வொரு சேனலுக்காரனுக்கும் அமௌண்ட்டை ஏற்றிட்டு இருக்கிறீங்க. அவன் ஏற்கனவே விளம்பரத்தை சம்பாதிக்கவே இல்லை, பாவம், ரொம்ப ஏழை, 10 ரூபா செருப்பு போட்டு நடந்துட்டு போயிட்டு இருக்கிறான். கேபிள் ஆப்ரேட்டர்களே, நண்பர்களே, நான் நல்ல முறையில் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். இதை நம்ம வளர விட்டோம் அப்படின்றா பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கேபிள் தொழில் நடத்த முடியாது. இவங்கள டைரெக்டாக வந்து இந்தந்த சேனல்னு இவங்க கொடுத்துட்டு போயிடுவானுங்க. நமக்கு வேறு தொழிலும் தெரியாது. பின்னாடி பிச்சை தான் எடுக்க போகணும், பிச்சை தான் எடுக்க போகணும். நான் வீட்டை பாருங்கள் எவ்வளோ அழகாக வச்சுருக்கேன் பாரு, கேபிள்கார வீடு மாதிரியே இருக்குது. நொந்து போய் சொல்கிறேன் ட்ராயே, நீயும் ஒரு மனுஷன்தான், எல்லாத்துக்கும் நல்லது வருது. அந்த கரண்ட்டு கம்பத்தில் ஏறுறான், கரண்ட் அடித்து சாவுறான். டிஷ்ஷுக்கும் ஒரே ரேட்டான், கேபிளுக்கும் ஒரே ரேட்டான். எவன் ஏன் மனுஷனா நீங்களாம்? கொஞ்சம் நினச்சி சிந்திச்சு பாருங்க. இந்த அமௌண்ட் எவனா கட்டுவானா? அக்கா காசுன்னு போய் கேட்டா, கண்ணே கண்ணு ஒரு 2 நாள் கழிச்சு வாக்கண்ணு, கண்ணு அடுத்த மாதம் வாக்கண்ணு தரங்கண்ணு. ஒவ்வொரு கேபிள் ஆப்ரேட்டரும் நொந்து போயிருக்கிறானுங்க. கடனை உடனே வாங்கி இந்த தொழில் என்னடா பண்ணுறதுன்னு பண்ணிகிட்டு இருக்கிறானுங்க. ஒருவேளை ஜியோ கம்பெனியில் ட்ராயை ஒரு அமௌண்ட் வாங்கிட்டீங்களா? இந்த ஆட்சியில் இன்றைக்கி அப்படி தானே நடக்குது. ஜெயலலிதா போயிருந்தப்போ இந்த ட்ராயெல்லாம் எங்கே போயிருந்தீங்க? அந்த கஷ்டத்தை கொஞ்சம் உணர்ந்து பாருங்கள். கேபிள் ஆப்ரேட்டருங்களுக்கு ஒரு மாதிரி கொடுங்க. சன் டைரக்ட்டு, டாடா ஸ்கையு, ஏர்டெல் வச்சுருக்கவங்களாம் பணக்காரனுங்க. ஏங்க ஒரு 300 அட்வான்ஸ் அவனுக்கு கொடுக்க மாட்டேன்றானே கேபிளுக்கு. இதுக்கு மட்டும் போய் எப்படிங்க 2500 3000 கட்டுறானுங்க? சொல்கிற வகுச்சில் கையெழுத்து போடுறானுங்க. ட்ராய் என்ன தப்பாக நான் குறை சொல்ல கிடையாதுங்க. மக்களுக்கு நல்லது செய்யுங்க, போதுங்களா? மக்களுக்கு நல்லது செய்யுங்க. ஒவ்வொரு கேபிள் ஆப்ரேட்டர்லாம் நொந்து போயிருக்கிறான். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சில ஆப்ரேட்டருங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விற்று விட்டு இந்த தொழிலே வேணான்னு ஓடி போயிடுறானுங்க. ஓடி ஓடி போல ஓடி போயிட்டானுங்க.
நானாக தூங்கி ரொம்ப நாள் ஆகுதுங்க பாருங்க அதை. ஒவ்வொரு கேபிள் ஆப்ரேட்டரும் நீங்கள் உங்களுடைய சேனலை கொண்டு போய் நாங்கள் மக்களுக்கு ரீச் பண்ணி, நாங்கள் என்ன பிச்சைக்காரனாக தான் இருக்கிறோம். ஒவ்வொரு சேனலும் கொண்டு போய் ரீச் பண்ணோம். ஐயோ இந்த சிக்னல் பத்தலையே, இந்த லோடுக்கு இவ்வளோ வச்சாதான் இது போகுமே அப்படின்னு டிஷ்ஷுக்காரன் வந்து மாட்டி விட்டு போயிடுவார். அவங்க உட்காந்த இடத்துல காசு வசூல் பண்ணுவாங்க. நாங்கள் ஊடு ஊட நாயோட கேவலமாக இருக்கிறோங்க கேபிள் ஆப்ரேட்டரு. ஏங்க எங்களை ஒரு மனுஷனாக மதிங்க ட்ராயே, மனுஷனாக மதித்து ஒரு நல்ல தீர்ப்பை கொடுங்க. இப்படிலாம் இருந்தால் கேபிள் ஆப்ரேட்டர்களை எந்த சேனல் கட்டணமும் கொடுக்காதீங்க. ஏ வீணாக போன 100 சேனலில் என்ன வரும்? இது கணக்கு போட்டு பார்த்தா 153 ரூபா 40 பைசா வருது. கணக்கு போட்டு பார்த்தா அரிசி பாக்ஸில் 45, வெறும் 45 ரூபா லாபம். இந்த 45 ரூபா லாபத்தில் 10 வீடு நிறுத்திட்டா என்ன பண்ணுவீங்க? நாக்கை தான் வலிக்க போகணும். என்ன உட்காந்து சட்டம் போடுறீங்களே, எனக்கு ஒன்றும் புரியலைங்க. இதில் யார் யாருக்கு பணம்? கம்பத்தை மேலே கட்டுற போனால் அந்த ஈபிக்காரன் போனஸு, வரவங்க போகிறவங்க போனஸு, டிஷ்ஷுக்காரன்டா டிஷ்ஷை வாங்கி ஃபிட் பண்ண பிறகு அவன் ஒரே ஒரு சொல்லுவான், கஸ்டமர் காரன் போய் கேளுங்க அப்படின்ட்டுருவான். இதே டிஷ்ஷு திரும்பி போச்சுன்னா திருப்பி கரெக்ட் பண்ணி விட்டு 300 ரூபா சார்ஜு, பெட்ரோலுக்கு 100 ரூபான்னு கொடுப்பேன், அதை வாங்கிட்டு போகிறான். அப்போல்லாம் பணக்காரங்க டிஷ் வச்சுருக்கணுங்களாம். Cable Operator அவர்களை எல்லா நண்பருக்கும் நல்லபடியாக நான் ஒரு கருத்து சொல்கிறேன். நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்திருந்தால் இன்றைக்கி இந்த எம்எஸ்ஓலாம் உருவாயிருக்காது. நம்ம எவனும் ஒற்றுமை இல்லையே. ஒரு 22,000 ரூபா பணம் கட்டுறான், எம்டிட்ட போய் பேசுகிறான், குச்சு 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 குச்சுன்னு பேசுனா அவன் எம்டி சரி போ உனக்கு 2,000 கம்மி பண்ணி தந்துடுறேன் அப்படின்னா அவன் மூடிட்டு போயிடுறான். அதை வந்து நம்ம ஆப்ரேட்டருங்கிற ஒத்துமையாக இருந்து சொல்லியிருந்தா இந்த தொழிலில் இப்படி இருந்திருக்குமா? காலையில் ஸ்டார் டிவி ஓடுனுச்சு, சாயங்காலம் 7:15 மணி சன் டிவி திருப்பி திருப்பி உட்காந்து டிவி உட்காந்துக்கிட்டு ஒவ்வொரு பசங்களையும் உட்கார வச்சு அதை திருப்பி எடுத்து லைனை கொண்டு வந்து கொடுத்து, ஓ கடைசி சோப்பு விளம்பர கம்பெனிக்காரங்க மாதிரி ஆகிட்டோம். இந்த தெரு தெருவா போய் சோப்புலாம், அம்மா இந்த சோப்பு வாங்கிங்க, இந்த சோப்பு வாங்கிங்க, நல்லா இருக்கும் நல்லா இருக்குன்னு வாங்கின பிறகு அவன் எங்கேயோ போயிடுறான். பிச்சைக்காரன் கூட 2 ரூபா இன்றைக்கி வாங்க வரலைன்னா அடுத்த வாரம் அந்த சார் போன வாரம் 2 ரூபா நீங்கள் தரலைங்க, இந்த வாரம் 2 ரூபா கொடுன்றான். 1ஆம் தேதி காசை 10ஆம் தேதி தராங்க, 10ஆம் தேதி காசை 5ஆம் தேதி தராங்க, அடுத்த மாதம் 1ஆம் தேதி தரேன் அந்த காசை. இப்பெல்லாம் நாங்கள் தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறோம். திடீர்னு பார்த்தா ஒரு லோடு போச்சுன்னு பார்த்தா அன்றைக்கி லோடை கொண்டு போய் கொடுத்தா சார் எல்லாம் போயிடுச்சிங்க, ஒரு 700 ரூபா ஆகுதுன்றான் ஒரு லோடு. அந்த இடத்துல பார்த்தா ஒரு 10 கனெக்ஷன் ஓடுது. 700 ரூபா அப்படின்னா 10 கனெக்ஷனுக்கு எவ்வளோங்க ஆச்சு? 100 ரூபா மேலே கணக்கு போடுங்க, 1000 ரூபா. ஒரு லோடுக்கு 700 ரூபா செலவு பண்ணி வந்திருக்கோம். என்ன லாபம் இருக்குது சொல்லுங்கள்?
கேபிள் ஆப்ரேட்டர் கொஞ்சம் நல்லாவே சிந்திங்க, சிந்திச்சு பாருங்கள். எதுக்கு ஜிஎஸ்டி 18% வருஷம் வர்றது? இதெல்லாம் தேவையா? ஒருவேளை ரொம்ப பெரிய ஆளாயிட்டீங்க போல. இது நம்ம ஆப்பு வளர வளர விட்டோம்னா நம்ம கேபிள் தொழில் அழிஞ்சு போய் ஒன்றும் இல்லாமல் தான் போக போகிறோம். இது முடிக்கும். எல்லா ஆப்ரேட்டருக்கும் நல்ல முறையாக நான் செய்த சில தவறுகளாக சொல்லியிருந்தால் என்னை மன்னித்து கொள்ளுங்கள்.